இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் வேத வசனங்களின் தலைப்பு, வீணாய் பேசும் வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் நாம் நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனங்களை பார்க்கும் பொழுது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கின்றன. ஒரு மனிதனை இந்த நாவின் சொல்லாகப்பட்டது மரணிக்க செய்ய வைக்கும், மாறாக ஜீவனையும் கொடுக்கக்கூடிய வார்த்தையாயிருக்கும். ஆதியாகமத்திலே ஆண்டவர் தன்னுடைய வார்த்தையினால் உண்டாகு என்று சொன்னார், எல்லாம் உண்டாயிற்று. சிலர் தங்களுடைய வார்த்தைகளினாலே கீழ்த்தரமாய் பேசும் பொழுது மக்கள் கூனி குறுகி போவதும் உண்டு. எனவே எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, உங்கள் வாயின் வார்த்தைகளில் நீங்கள் மிகவும் கவனமாய் இருக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். நீதிமொழிகள் புத்தகம் 26ஆம் அதிகாரம் 18இலிருந்து 19 வசனங்களை பார்க்கும் பொழுது வேதம் தெளிவாக சொல்லுகிறது, கொல்லிகளையும் அம்புகளையும் சாவுக்கேதுவானவைகளை எறிகிற பைத்தியக்காரன் எப்படி இருக்கிறான் என்று வேதம் சற்று கடினமாக சொல்கிறது. கொல்லி நெருப்பை போன்றும் அம்புகளை போன்றும் சாவுக்கேதுவான எரிகிற பைத்தியக்காரன் எப்படி இருக்கிறான்? நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் எரிகிற அக்கினியை போன்று பிறரை வேதனைப்படுத்தக்கூடாது என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. சிலர் பேசும்போது பார்த்தீங்கன்னா சொல்வாங்க, பிரதர், அவங்க பேசுனது என் இதயத்தை குத்துனா போல இருக்கு பிரதர். அதை தான் நீதிமொழிகளை சொல்கிறாங்க, அம்புகள் சாவுக்கு ஏதுவானவைகளையும் எரிகிற பைத்தியக்காரன் எப்படி இருக்கிறானோ என்று.
நீதிமொழிகள் புத்தகம் தெளிவாக சொல்கிறது. அந்த 26ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அப்படியே தனக்கடுத்தவனை வஞ்சித்து நான் விளையாட்டுக்காகவே செய்தேன் என்று சொல்லுகிற மனுஷனும் இருக்கிறான். சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க பேசுறதெல்லாம் பேசிட்டு விளையாட்டுக்காக சொன்னேன், சும்மா சொன்னேன், சீரியஸாக எடுத்துக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அதையும் ஆண்டவர் கொல்லிகளைப் போலவும் அம்பை கொண்டு குத்துகிறதைப் போலவும் இருக்கிறது என்று சொல்கிறார். இவ்வளவு படிப்பினைகளையும் வேதம் நமக்கு ஏன் சொல்லித் தருகிறது என்று பார்க்கும் பொழுது, நீங்களும் நானும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறிய பாவங்களாலும் பிறரை கஷ்டப்படுத்தக்கூடாது என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். பொய்யை சொல்லவே கூடாதுங்க. இயேசு கிறிஸ்து மனிதனாய் வாழ்ந்து நமக்கு ஒரு முன் மாதிரியை வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவரை போன்று அல்லவா நாம் வாழ வேண்டும்? மாறாக நாம் என்ன செய்கிறோம் என்றால் பொய் பேசுகிறோம். அவ்வாறு பொய் பேசும் பொழுது அது கர்த்தருக்கு அருவருப்பாய் இருக்கிற காரணத்தினாலே கர்த்தர் உங்கள் ஜெபத்தையும் என் ஜெபத்தையும் கேட்க இயலாமல் போய்விடுகிறது. எனவே எனக்கு அருமையான அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, பொய் பேசுவதை எப்படியாவது தவிர்த்து விடுங்கள். முயற்சி தான் செய்து பாருங்களேன். பொய் பேசாமல் நீங்கள் உண்மையை பேசும் பொழுது ஆண்டவருக்கு பிடித்த பிள்ளையாய், ஆண்டவரின் ஜீவ புத்தகத்திலே உங்கள் பேர் எழுதப்படுகிற பிள்ளையாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று வேதம் சொல்கிறது. நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, பட்டய குத்துகள் போல் பேசுகிறவர்களும் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. பட்டயம் என்று சொல்லப்படும் பொழுது கத்தி, அந்த கத்தி எவ்வாறு குத்தி காயப்படுத்துகிறதோ அவ்வாறு சிலர் தங்கள் பேச்சினால் காயப்படுத்துகிறார்கள் என்று நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் தெளிவாக சொல்கிறது. எனவே எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, உங்களுடைய ஒவ்வொரு சொல்லும், நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும், உங்கள் மனைவி, கணவன்மார்கள், பிள்ளைமார்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் தயவு செய்து யாரையும் புண்படுத்தாமல் இருக்க முயற்சிதான் செய்து பாருங்களேன். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியமும் ஒரு புத்தகத்திலே எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. எஸ்தர் எழுதின புத்தகம் 6ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை பார்க்கும் பொழுது வேதம் இப்படியாக சொல்லுகிறது: கால வர்த்தமானங்கள் எழுதியிருக்கிற நடவடிக்கை புத்தகத்தை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது. ஒவ்வொரு நடவடிக்கையும், நீங்களும் நானும் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் நடவடி புத்தகம் என்று இருக்கிறது. ஞாபக புத்தகம் என்று சொல்லலாம். ஆங்கிலத்திலே, ஆங்கில பைபிளிலே கிரானிக்கல்ஸ், புக் ஆஃப் கிரானிக்கல்ஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நடவடிக்கைகள் எல்லாம், நீங்களும் நானும் செய்கின்ற எல்லா நடவடிக்கைகளும் அந்த புத்தகங்களில் எழுதப்படுகிறது. அந்த நடவடிக்கைகளை பார்த்து தூக்கம் வராமல் இருந்த ராஜா அவன் செய்த நல்லது என்ன என்று பார்த்து அங்கு அவனுக்கு விடுதலை கொடுக்கிறார். அதே போன்று அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவும் ஜீவ புத்தகம், ஞாபக புத்தகம், அதாவது நடவடி புத்தகம், இவற்றிலே நீங்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு பேச்சும், பழித்து பேசுகிற ஒவ்வொரு பேச்சும், காயப்படுத்தி பேசுகிற ஒவ்வொரு பேச்சும், கத்தியில் குத்துகிறது போன்ற ஒவ்வொரு பேச்சும், ஒவ்வொரு பொய் உதடுகளும் மரணத்திற்கும் ஜீவனுக்கும் நாவின் அதிகாரத்திலிருந்து வருகிறதை அப்படியே அவர் எழுதி வைத்து கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தைகள் எப்படி இருக்கிறது என்றால், நாம் தவறாக பேசுகின்ற வார்த்தை கொள்ளி நெருப்பை போலவும் அம்பை போலவும் இருக்கிறது என்று பார்த்தோம். இவையெல்லாம் பார்த்து மத்தேயு சுவிசேஷத்திலே 12ஆம் அதிகாரத்திலே 36ஆம் வசனத்திலே புதிய ஏற்பாட்டிலே பார்க்கும் பொழுது இயேசு சொன்ன வார்த்தைகள் தெளிவாக இருக்கிறது.
இந்த வார்த்தைகளின் சாராம்சத்தை எல்லாம் இயேசு ஒரே வசனமாக கொடுத்திருக்கிறார். இயேசு சொல்கிறார், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று இயேசு சொல்கிறார். எனவே எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, நீங்க எல்லாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் சற்று கவனித்து பேசுங்களேன். ஏனென்றால் நியாய தீர்ப்பு நாளிலே தேவ சந்நிதானத்திலே தேவனுக்கு முன்பாக உங்களுடைய ஒவ்வொரு பேச்சும் வாசிக்கப்படும் பொழுது எல்லோரும் அதை பார்ப்பார்கள். பரிசுத்தவான்கள் உங்களை பார்த்து பரியாசம் செய்வார்கள். சாத்தானின் கூடாரத்தில் உள்ள சாத்தானும் அவன் தூதர்களும் உங்கள் பேச்சை கேட்டு மகிழ்ச்சியில் ஆர்ப்பரிப்பார்கள், நமக்கு ஒருவன் கிடைத்து விட்டான் என்று. அதற்காக தான் இயேசு சொல்கிறார், நீங்கள் பேசும் வீணான வார்த்தை யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். எனவே நீ வீணாய் பேசாதே. உன் நண்பனை குறித்தோ, உன் உறவினரை குறித்தோ, நீ வேலை செய்யும் ஸ்தலங்களிலோ, நீ உழைக்கும் இடத்திலோ, உன் மாமியாரிடத்திலோ, மருமகளிடத்திலோ, பிள்ளைகளிடத்திலோ, பேர பிள்ளைகளிடத்திலோ வீணான வார்த்தைகளை பேசாதீர்கள். அந்த வார்த்தை உங்களை எரி நெருப்பு கந்தகத்திற்கு கொண்டு போய்விடும். எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, எனவே நான் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் தியானித்து பாருங்களேன். கடவுள் நமக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அந்த வாய்ப்பு நீங்களும் நானும் எரி நெருப்பிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்று தான் கடவுள் விரும்புகிறார். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மணி துளியும், ஒவ்வொரு நிமிடமும் நொடியும் உங்களுக்கும் எனக்கும் தேவன் கொடுக்கிற கிருபை. இதை பார்த்து கொண்டிருக்கிற வாலிப மகனே, வாலிப பெண்ணே, நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கவனித்துத்தான் பேசி பாருங்களேன். உன் தாய் தந்தையிடத்திலே பொய் சொல்லாமல் தான் இருந்து பாருங்களேன். வேத வசனத்தை தினந்தோறும் வாசித்து தியானித்து தான் பாருங்களேன். தேவனோடு உரையாடி பாருங்களேன். நேரத்தை ஒதுக்கி தேவனோடு பேசிதான் பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெறப்போகும் நன்மைகள் ஏராளமாயிருக்கும்.
அந்த எஸ்தர் ஆகமத்தில் எஸ்தருக்கு எவ்வாறு நன்மைகள் கிடைத்து அவள் ராணியாக, தாய் தந்தை இல்லாத பெண் ராணியாக எவ்வாறு உயர்ந்த ஸ்தானத்திலே ஆண்டவர் அவளை அமர வைத்து அழகு பார்த்தார். எஸ்தரை வளர்த்த அவருடைய சித்தப்பாவை எவ்வாறு ஆண்டவர் உயர்ந்த பதவியை கொடுத்து அழகு பார்த்தாரோ, அவ்வாறு உங்களையும் என்னையும் ஆண்டவர் உயர்ந்த பதவியில் உட்கார வைத்து அழகு பார்க்க விரும்புகிறார். எனவே என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் நீங்கள் தயவு செய்து பைபிளை திறந்து படித்து பார்த்து தியானித்து, என் அருள்நாதர் இயேசு எனக்கு இத்தனை போதனைகளை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவருக்கு சோத்திரம் செலுத்துங்கள். உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளிடத்திலே நீங்கள் பேசுகிற வார்த்தையை கவனித்து பேசுங்கள். ஆண்டவர் எப்படி உங்களை பேச சொன்னாரோ அப்படியே பேசி பாருங்க. நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க குடும்பம் நல்லா இருக்கும். உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all. Remain blessed.